தோழிகளுக்கு வணக்கம். நான் பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ். கருவில் குழந்தை இருந்தால் கண்டிப்பாக கருஞ்சீரகம் எடுத்துக்கொள்ளாதீர்கள். கருஞ்சீரகம் உணவோ மருந்தோ அல்ல, அது ஒரு ஆபத்துக்குரிய பொருள். கருவில் குழந்தை இருக்கும் பொழுது கருஞ்சீரகம் எடுத்துக்கொண்டால் குழந்தை கருச்சிதவாக மாறிவிடும். கருவில் குழந்தை, அதாவது நான்கு மாதம் ஐந்து மாதமான குழந்தை கருவில் இருந்தால் அது ஊனமுற்றதாக ஆட்டிசம் நோய், போலியோ நோய் போன்ற நோய்களுடன் பிறக்கும். அதுபோக குழந்தை பிறந்த உடனே யாராவது தொப்பை வந்துவிடும் அது விதமான பயங்காட்டி கருஞ்சீரகம் சாப்பிட சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் தினமும் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொண்டால் பால், தாய்ப்பால் வழியாக அதன் எசன்ஸ் வந்து குழந்தைக்கு புகட்டப்பட்டு குழந்தைக்கு தசை சிதைவு நோய், ஒரு பெரும் பாவம் அது, தசை சிதைவு நோய் உருவாகும். ஆகவே இப்படிப்பட்ட யாருமே எதற்குமே கருஞ்சீரகத்தை பயன்படுத்தாதீர்கள். ஒரு தோல் நோய்க்காக கருஞ்சீரகம் த கலந்த மருந்து செய்யப்படுகிறது என்றால் சுக்கு மிளகு திப்பிலி எல்லாம் ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் சேர்த்து கடைசியாக கருஞ்சீரகம் ஐந்தே ஐந்து கிராம் சேர்க்கப்படும். இந்த கூட்டு மருந்து ஒரு கிலோ லேகியம் செய்யப்படுகிறது என்றால் அதில் ஐந்து கிலோ ஐந்து கிராம் கருஞ்சீரகம் மட்டுமே சேர்க்கப்படுகிறது. ஆக அதை மருந்தாக உண்ண ஒரு நெல்லிக்காய் அளவு லேகியம் உண்ணும்போது ஒரு கடுகை விட சிறிய அளவே கருஞ்சீரகம் உள்ளே செல்வதால் ஆபத்து இல்லை. அந்த அளவிலே தான் அதை வைத்திருக்கிறார்கள். ஆகவே கருஞ்சீரகத்தை யார் யார் உங்களுக்கு சாப்பிடுங்கள் என்று உணர்த்தினாலும் அவர்கள் உரையாற்றினாலும் பேசினாலும் வலைத்தலைவர் அவர்களுக்கு வைத்தியம் தெரியவில்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னதான் பட்டம் படித்திருந்தாலும் ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒரு வைத்தியம் இருக்கிறது. அதை விட்டுட்டு கருஞ்சீரகத்தை சாப்பிட சொல்கிறேன் என்றால் உண்மையிலே அவர்கள் பரீட்சை எழுதி மதிப்பெண் எடுத்து மருத்துவராக வந்தவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுதல். நன்றி, வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ். பல பல தலைமுறை எங்களுடைய கல்வங்கள் அரைக்கிற கல்வங்கள் எல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உள்ளது, தலைமுறை தலைமுறையாக. அந்த அனுபவத்தில் தான் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.